எப்பமே அவங்களை பார்க்கும் போது ஒரு புது ஒரு புத்துணர்வு ஒரு எனர்ஜி வரும் அந்த எனர்ஜி வந்து இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு தேங்க்யூ ஃபார் தட் அண்ட் யா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வட் லைக் டு கங்க்ராச்சுலேட் அண்ட் விஷ் ஆல் த பெஸ்ட் விஜய் சத்யா அண்ட் ஏ சார் அண்ட் டீம் அம்ரீஷ் அவர் தான் நிறைய நடிச்சிருக்காரு படத்தில் நான் ஆக்சுவலி நான் அம்பரீஷா வந்து எந்த சோஷியல் சோசியல் சினிமா சினிமாஸ்ல நான் பார்த்தது ஆக்சுவலி ஐ நாட் சீனம் எனக்கு நல்லா தெரியும் இஸ் வெரி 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 ஸ்வீட் எங்க பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் அப்பா அம்மா காலத்துல இருந்த தேவ் பின் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஸோ ஆண்டி ரொம்ப நல்லா பேசுவாங்க பட் ஐவ் நவ் சீனம் நான் இன்னைக்கு பார்த்துட்டு தான் ஐ மீன் லைக் எனக்கே நான் கேட்டேன் இப்போதான் கேட்டேன் ஏன் நீ வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கும் யூஆர் நாட் கமிங் அண்ட் என்ன தெரியல எனிவே லவ்லி மியூசிக் அண்ட் ஐ திங்க் ஆல் த சாங்ஸ் ஆர் வெரி பிக் ஹிட்ஸ் ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு தட் இந்த படம் பொறுத்த வரைக்கும் சரோட நான் ஏ வெங்கடேஷ் சரோட நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கம் பேக் பண்ணும் நடிக்க வரணும்னு சொல்லிட்டு இப்போ நான் ரீசெண்டாக பிக் பாஸ்க்கு வந்து அதுக்கப்புறம் வர்றது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும் ஆனா ஆக்சுவலி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து என்னோட பாப்பா ஜெயனிதா பிறந்ததுக்கு அப்புறம் எங்க அப்பாவோட சண்டே எல்லாம் நடந்தது அப்பதான் நான் ஃபேமஸ் ஆன மீடியால திரும்பி அந்த டைம்ல வந்து நான் பயங்கரமா இழைச்சேன் அண்ட் ஐ வாண்டட் டு கம் பேக் இன் பிலிம்ஸ் ஐ தாட் பை நாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஐடியா இருந்தது அப்போ வந்து ஏ வெங்கடேஷ் சார் தான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வாய்ப்பு எனக்கு கொடுத்தாரு சும்மா நச்சின் இருக்கு பிரிட்டோ சாரோட தயாரிப்புல வந்து சும்மா நச்சின் இருக்குன்ற படம் நகுல்லோட அந்த ஒரு படம் நான் பண்ணிட்டு அகைன் ஐ ஜஸ்ட் பேக் சீட் ஐ திங்க் தட் வாஸ் அந்த நேரம் என்னோட டைம் இல்லை ஐ டென்ட் டு கண்டினியூ பட் சரோட நான் டைம் பண்ணேன் சீரியஸ்லி லைக் நான் சொல்றது வந்து ரெண்டாயிரத்தி பத்தோ பதினொன்னோன்னு நினைக்கிறேன் அந்த டைம்ல இருந்து சார் வந்து எஸ் நான் வந்து டைரக்டர் பி வாசு கிட்ட வந்து அசிஸ்டண்டா ஒர்க் பண்ண ஒரு ஆளு ஒரு பத்து படம் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் அவரோட ஸோ அவரோட ஸ்பீடு அவரோட அந்த தாட் ப்ராசஸ் அவரோட அந்த போல்டான ஒரு டிசிஷன்ஸ் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நான்லாம் வந்து ஒரு ரசிகையா பார்த்திருக்கேன் டேரக்டர் என்னோட குரு அவரை பார்த்து நான் வளர்ந்திருக்கேன் ஒரு ஆர்டிஸ்டா வளர்ந்திருக்கேன் இன்னைக்கு எனக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியுது அப்படின்னா ஐ திங்க் டெபினெட்லி ஒரு டைரக்டர் லைக் பி வாசு கிட்ட ஒர்க் பண்ணது மட்டும் தான் நான் நாலு படம் பண்ணேன் அந்த படத்தோட நான் அவ்வளவுதான் ஐ காட் மேரிட் அண்ட் செட்டில் டவுன் பட் அந்த நாலு படத்தை விட நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணதுதான் இன்னைக்கும் எனக்கு சினிமாக்கு ப்ரொடக்ஷனுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் ஆகுது அந்த விதத்துல அந்த வரிசையில பார்க்கும் கே எஸ் ரவிக்குமார் சார் யூ யூனோ தேர் சில டைரக்டர்ஸ் வந்து ஒரு ஹீரோவை விட ஒரு ஜாஸ்தி ஒரு பர்சோனா ஒரு ஒரு அவங்கக்குள்ள ஒரு தேஜஸ் அவங்கக்குள்ள ஒரு ஸ்பீடு ஒரு நம்ம ரசிப்போம் ஒரு ஆர்டிஸ்டா ரசிப்போம் இந்த டேரக்டர் அந்த மாதிரி நான் ஒர்க் பண்ணதுல வந்து ஏ வெங்கடேஷ் சார் இஸ் ஒன் ஆஃப் தி ஒன் ஆஃப் தி ஏஸ் டேரக்டர்ஸ் ரொம்ப அடக்கமான ஒரு ஒரு யூனோ டவுன் டு அர்த் பர்சன் யாருமே வந்து அவர் பந்தாவே பண்ணிக்க மாட்டாரு அவர் அவ்வளோ ஸ்வீட் அவ்வளோ ஸ்வீட் த்ரூ த இயர்ஸ் நான் இப்போ ஒரு நாலு படம் ஒர்க் பண்ணிட்டேன் அவரோட அண்ட் அவர் இந்த படத்துக்கு கூப்பிட்டப்போ ஒரு டூ டேஸ் ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா இங்க இருக்க தேன்மொழி என்னோட அவங்க மூலியமா தான் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறாங்க சார் வந்து என்ன கேட்டாரு ஒரு டூ த்ரீ டேஸ் தான் ஒர்க் பட் ஒரு நல்ல ரோலு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்புறம் எனக்கு காலே வரல சம்திங் ஹாப்பன் யாரோ நடுவில் வங்கியும் விளையாடிட்டாங்க ஆஸ் யூஸ்வல் எனக்கு கால் வரல எனக்கு வந்து சார் யாருக்கும் அந்த மாதிரி கால் பண்ண மாட்டேன் சார் படம்னா நான் வந்துட்டு நம்பர் வாங்கி ஸ்பெசிபிக்கா சாருக்கு கால் பண்ணேன் நான் சொன்னேன் சார் என்ன சார் நீங்க ஏதோ இந்த ஒரு கேரக்டர் ஏதோ நீங்க சொன்னீங்களா அதுக்கப்புறம் என்னாச்சு சார் ஒன்னா அவருக்கே தெரியல அவர் சொன்னார் ஏமா உங்களை அப்ரோச் பண்ணாங்களாமே நீங்க ரொம்ப பணம் கேட்டீங்களாமே நான் சொன்னேன் சார் என்ன பத்தி கொஞ்சம் விசாரிச்சுட்டு பேசுங்க நான் வந்து நிறைய பணம் கேட்டேன் சொன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க அப்படின்னு அப்படியா சரி ஓகே நான் பேசுறேன் எப்ப ஷூட்டிங் எங்க லொக்கேஷன் மட்டும் சொல்லுங்க நீங்க என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் உங்க படத்துல நீங்க அந்த கேரக்டருக்கு கூப்பிட்டுட்டு நான் வராம இருக்க மாட்டேன் அப்படி சொல்லி நானா லொகேஷன் போய் ஒர்க் பண்ண ஒரு படம்னா அது தில் ராஜா தான் அப்போ வந்து ஆக்சுவலி நான் ஹவு டு கால் யூ சத்யாவும்லேனும் விஜய் சத்யா சோ சத்யாவை நான் பார்த்தப்போ நான் இது ஒரு இவர் டேரக்டர் சார் சொன்ன மாதிரி நான் நான் சொன்னேன் நான் நினைச்சேன் ஏதோ எனக்கு சிம்ரனோட ஹஸ்பண்ட் ஞாபகம் வந்தது ஆக்சுவலி தீபக் தான் ஞாபகம் வந்தது ஆக்சுவலி ஒரு யங்கர் வேர்ஷன் ஆஃப் தீபக் ரியலி ஏனோ பிகாஸ் அப்போத்துல இருந்து நான் பாக்குறனால எனக்கு ஏதோ இந்திக்கார பையன் போல இருக்கு ஓகே அப்படின்னு நினைச்சேன் பார்த்தா கோயம்புத்தூர் ஊட்டி ஊட்டி பக்கா தமிழ் அந்த கலர்லாம் வந்துட்டு ஊட்டியோட அந்த இதனால வந்து கலரு பட் வெரி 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 வெல் பிஹேவ் அண்ட் வெரி டீசென்ட் ஜென்டில் மேன் அங்க ஸ்பாட்லயே எனக்கு தெரிஞ்சது ஹிஸ் எஜுகேஷன் ஹிஸ் நாலேஜ் அண்ட் பேஷன் ஃபார் சினிமா சீரியஸ்லி இந்த விஷயம் நான் சொல்லி ஆகணும் இன்னைக்கு நான் ஒரு ப்ரொடியூசர் நானும் யூ நோ நான் வந்து வனிதா ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸ் எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமல் வாஸ் மை ஃபோர்த் ஃபிலிம் இப்போ ஒரு ஃபிஃப்த் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு அந்த படம் வந்து கூடிய விரைவில் அக்டோபர்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும் உங்களை எல்லாரையும் அழைக்கணும் அது நான் அதனால அதை பத்தி அதிகமாக பேசல பட் அதுல ஒரு சின்ன சஸ்பென்ஸ் இருக்கு அதை தன்னால் நான் சொல்லல பிகாஸ் ஆஃப் டைம் இஸ் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் அண்ட் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றதுனால நான் வந்து இன்னைக்கு அதை பத்தி பேசி ஆகணும் நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் நினைச்சே பார்க்கல இத்தனை வருஷம் கழிச்சு நான் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்ணது உண்மைதான் அது பேஷன் கத்துக்கணும் சினிமா அவ்வளவுதான் தவிர இன்னைக்கு நான் வந்து ஒரு டேரக்டரா பரிமாணம் எடுக்கிறேன் இந்த படத்து மூலயமா ப்ரொடக்ஷன் நம்பர் ஃபைவ் இந்த படத்துல வந்து நான் ஃபேஸ் பண்ணது ஒரு டைரக்டரா ஜோவிகா தான் ப்ரொடியூசர் உங்களுக்கு புரியுதான்னு தெரியல ஆனா ஒரு ஃபர்ஸ்ட் படத்திலே வந்து எவ்வளோ சினிமாவை பத்தி கத்துக்க முடியுமோ ஏன்னா அந்த படத்துல வந்து ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு ஆர்டிஸ்ட் இருக்காங்க எல்லாருமே சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே பர்ஃபார்மர்ஸ் எல்லாருமே ஆர்டிஸ்ட் இத்தனை பேரை வச்சு நாங்க தாய்லாந்துல ஒரு செவென்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணி இங்கே வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணி இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு வித் காட்ஸ் கிரேஸ் படம் முடிஞ்சது ஆனா ஒரு ஹீரோவோட சப்போர்ட் வந்து இந்த அளவுக்கு இருக்கணுங்க சீரியஸ்லி ஐ ஹேப் டு டெல் யூ என்ன நான் பார்த்தப்போ வெறும் ஹீரோவா தான் பார்த்தேன் ஆனா இந்த படத்துல இன்னைக்கு புரொடியூசரை தாண்டி வந்து நின்னு ஒரு ஒரு படத்தை வந்து நம்ம கொண்டு வரணும் இவ்வளவு எஃபோர்ட் போட்டாச்சு அதை கொண்டு வரணும் ரிலீஸ்க்கு கொண்டு வரணும் அதுக்கான என்னெல்லாம் பண்ண முடியும் யார்கிட்ட எல்லாம் பேச முடியும் என்ன எஃபர்ட் எடுக்க முடியும் அந்த சின்சியரிட்டி அந்த ஜென்யூனிட்டியே வந்து நம்மள வந்து எப்படினாலும் ஜெயிக்க வச்சிடும் அது ரொம்ப முக்கியம் சினிமால அது இல்லாதனாலதான் சினிமா அழிஞ்சிட்டு இருக்கு பட் என்னன்னா இது எப்பவுமே நீடிக்கணும் சத்யா கரெக்டா இவங்க பாம்பேல இருந்து வந்திருக்காங்க கன்னிகா பாம்பே லைக் சவுத் பட் ரிமெம்பர்

ஒரு பெரிய கமர்ஷியல் ஹீரோக்கான ஒரு லுக் கண்டிப்பா இருக்கு தமிழ் பண்ணுங்க ஹிந்திக்கார பையன் ஹிந்தி ஹிந்தி தெரியாது போடாது அந்த மாதிரி அண்ட் ஐ தேங்க் ஏ வெங்கடேஷ் சார் அண்ட் அம்பரிஷ் அண்ட் கே ராஜன் சார் நான் சொன்ன மாதிரி இந்த படத்துல ஹீரோயின் வரல லேடி ஆர்டிஸ்ட் வரலன்னா இவர் வந்துருவார் சார் சப்ஸ்டிடியூட் நீங்க தான் சார் வேற என்ன சார் யாரு சார் அட்ராக்ட் பண்றது ஆடியன்ஸையும் பிரஸையும் ஃபர்ஸ்ட் நீங்க நெக்ஸ்ட் நான் ஒரு கொசுர் மாதிரி உங்க கூட வருவேன் நடிச்சேனோ இல்லையோ நான் அங்க இருப்பேன் சோ அந்த விதத்துல நான் எப்பவுமே சொல்றேன் ஆடியோ ரிலீஸ் மேட்ஸ் நாங்க எல்லாமே எப்பவுமே ஆடியோ ரிலீஸ்ல மட்டும்தான் சந்திப்போம் இது ஒரு ஒரு கியூட்டான ஒரு ஸ்டோரியா இருக்கு ஆக்சுவலி ஒரு நல்ல லைன் எனிவே ஐ விஷ் ஆல் தி பெஸ்ட் செப்டம்பர் டுவெண்ட்டி செவன் பிவிஆர் ஐநாக்ஸ் பிக்சர்ஸ் இட் வாஸ் ஆக்சுவலி சம்திங் வெரி இன்ட்ரிகிங் ஏன்னா பிவிஆர் இட் இஸ் அ வெரி பிக் பிராண்ட் ஐநாக்ஸ் ஐ திங்க் மோஸ்ட் ஆஃப் ஐனாக்ஸ் ஓவர் ரிலீஸ் பண்ணதுனா பட் டப்பிங் பண்ணி திலம் அண்ட் நாங்க பண்ணும் போது கிளைமேக்ஸ் எல்லாம் நடந்தது சோ அப்படி இருக்கும் போது இவ்வளோ பெரிய பிராண்ட் வந்து ஒரு படத்தை ரிலீஸ்க்கு கொண்டு வர்றாங்க அவங்க தியேட்டர்ஸ்ல